அனைவருக்கும் வணக்கம். இன்று ரத சப்தமியோட சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் பார்க்கலாம் வாங்க. பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என்ற வரம் இருந்தது. ஆனால் அவர் போரில் அம்பு படுக்கையில் மரணத்தை விரும்பிய போது அவருக்கு மரணம் ஏற்படவில்லை. நேரத்தில் வேதவியாசரிடம் பீஷ்மர் நான் என்ன பாவம் செய்தேன் என கேட்க, அதற்கு வியாசர் தன் மனம் மொழி மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, பிறர் செய்வதை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான் என்று கூறினார். பாஞ்சாலியை துச்சாதனன் துகிலுரிந்த போது அந்த அவையில் இருந்த பீஷ்மர் அவளுக்காக உதவ முன்வரவில்லை. தான் செய்த பாவத்தை உணர்ந்த பீஷ்மர் வியாசரிடம் பிராயச்சித்தம் கேட்க, யாரொருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது என்று கூறினார். ஆனால் உன்னுடைய உடலுக்கு பாவத்திற்கான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்று வியாசர் கூற, அப்படியென்றால் என்னுடைய இந்த அங்கங்களை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன் தான் என்று தன் நிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர். வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்க நிலைகளை பீஷ்மரின் அங்கங்களில் அலங்கரிக்க, சூரியனின் முழு சக்தியும் கொண்ட எருக்க நிலைகளால் பீஷ்மரின் அங்கங்கள் புனிதமடைந்தது. தியான நிலையிலேயே முக்தி அடைந்தார் பீஷ்மர். பிரம்மச்சாரியான பீஷ்மருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார். அதற்கு வியாசர், தூய்மையான துறவிக்கு பித்ருக்கடன் என்பதே அவசியமில்லை. எனினும் வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். அது ரத சப்தமி என்று அழைக்கப்படும் என்று கூறினார். ஆகையால் ரத சப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக் கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும். வழிபடும் முறை: 7 எருக்க நிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கால்கள், தோள்பட்டை, கண்கள் என ஒரு ஒரு இலைகள் வைத்துவிட்டு தலையில் ஒரு இலை வைத்து கிழக்கு பார்க்க நின்று சூரிய உதய நேரத்தில் நீராட வேண்டும். இந்த இலைகளில் சிறிதளவு அச்சதையும், பெண்கள் சிறிதளவு மஞ்சள் பொடியும், ஆண்கள் சிறிதளவு விபூதியும் வைத்துக் கொள்ளலாம். பின்னர் வீட்டு வாசலில் சூரிய ரத கோலமிட்டால் அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல் செய்ய வேண்டும். ரத சப்தமி நன்னாளில் பூஜித்து வழிபட்டால் 7 ஜென்ம பாவமும் விலகிவிடும். அடுத்தடுத்து 7 தலைமுறையினரும் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.